எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான நெய் சாதம், அப்புறம் அதுக்கு என்ன குருமா,
பட்டாணி குருமா,
பட்டாணி குருமா, அப்புறம் chicken sixty five,
chicken kebab.
chicken kebab. இதுதான் மக்களே இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நெய் சாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ நான் ஒன்று போட்டிருக்கேன். அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா போய் பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். வாங்க அப்படியே இந்த பட்டாணி குருமா கூட அப்படியே இந்த நெய் சாதத்தை ஒன்றா வச்சு எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். ஆஹா, அருமையாக இருக்குது. சிக்கன் கபாப்பையும் சாப்பிட்டு பார்க்குறோம். அட்டகாசமாக இருக்குது. நெய் சாதம், சிக்கன் கபாப் சரியான காம்பினேஷன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா கறி குழம்பு, கறி குழம்போட வீடியோ நம்ம சேனல் பேஜில் நேற்று போட்டிருக்க மக்களே. அந்த வீடியோவும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பாருங்கள்.
நார்த் இந்தியன் சாப்பாடு இதெல்லாம் நம்ம சாப்பாடு கிடையாது.
நார்த் இந்தியனா? ம்
அங்கே தான் இந்த பட்டாணி குருமா, நெய் சாதம்
ம்
செம்மையாக இருக்குது.
சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது மக்களே. சிக்கன் கபாப் இது கூட சரியான காம்பினேஷன், அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஆஹா, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. வெறும் சாப்பாடே சாப்பிட்டுக்கிட்டோம் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது.
எப்படி இருக்குங்களா? அருமையாக செஞ்சுருக்காங்க மக்களே.
இப்படி சாப்பிட்டு பாரு. ரோஜா மொக்கு.
ரோஜா மூக்கு போட்டிருக்காங்க. இது பேர் என்ன?
அது பேர் எனக்கு தெரியல.
சாப்பாடு ஆனால் அருமையாக இருக்குது. ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி வந்து பிரியாணி ரைஸ் கிடையாது. இந்த பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஜேஎல் ரைஸ் பிராண்டு. இந்த பிராண்டு எப்போதுமே நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நெய் சாதம்லாம் செய்யும்போது இந்த ரைஸில் செஞ்சால் அட்டகாசமாக இருக்கும். கிராம்பு எல்லாம் போட்டிருக்காங்க.
ம், அருமையான சுவை.
இந்த நெய் சாதத்துக்கு பட்டாணி குருமா அவ்வளோ அருமையாக இருக்குது.
அதான் கத்திரிக்காய் தாளிச்சாதான்.
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தாளிச்சா தான் செய்வாங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் போட்டிருக்கிற நெய் சாதம் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து நெய் சாதம் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் தாளிச்சா தான் வச்சுருந்தோம். பட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி தாளிச்சா வச்சுருக்காங்க. இதுவுமே சூப்பர் தான். இந்த சாதத்துக்கு மெயின் வந்து பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பு அதுதான் டேஸ்ட்டு கொடுக்குறது. பட்டாணி உருளைக்கிழங்கு குருமாவில் போட்டிருக்காங்க.
நான் வராது.
டிராகன் சிக்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு அந்த மாதிரி தான் பெரிய பீஸாக வச்சு நல்லா தட்டி அதை பொரிப்பாங்க.
ஆ.
நான் ஒரு நாளைக்கு உனக்கு செஞ்சு தரேன்
ம்.
Dragon chicken.
வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம்.